ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கம்பெனி போடுறதுக்கு லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த லேண்ட் உங்களுக்கு தான். நம்ம இந்த லேண்டோட ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாச்சும் இடம் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம். வாங்க இந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர். இந்த 1 ஏக்கர் வந்து ஃபுல் ஃபென்ஸ் போட்டு கேட் வச்சிருக்கு. கேமரா சர்வேலன்ஸில் இருக்குது. அப்படி இருக்கும்போது சேஃப் அண்ட் செக்யூர். அதே மாதிரி கம்பெனி போடுறதுக்கு லைசன்ஸ் இதில் இருக்குது. ஆல்ரெடி இப்போ இதில் வந்து ஒரு ஹாலோ பிளாக் கம்பெனி இருந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. ஸோ லைசன்ஸ் தார் ரோடு பேஸு உங்களுக்கு ஹைவேலேருந்து ஜஸ்ட் வந்து 4 கிலோமீட்டர்ஸ் தான் தாமரை குளத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இதில் ஒரு போர் வந்துடுது, நமக்கு இபி சர்வீஸ் வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து அர்ஜுனா இன்ஜினியரிங் காலேஜ், பக்கத்துலேயே இன்னொரு கொக்கோ ஃபேக்ட்ரி. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே பக்கத்தில் சைட் பூமி சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு சென்ட்டு. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது இதில் வந்து ஒரே கையெழுத்து தான், ஒரு மேடம் ஒருத்தவங்களோட கையெழுத்து தான். ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து இந்த 1 ஏக்கர் டோட்டலாக வந்து 5 CR கேட்குறாங்க. மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் 7 கோடி ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாகவோ இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தமாகவோ உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.